ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சில முக்கியமான பதிவை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அட்டவணையில் சொன்ன மாதிரி தான் அந்த மெத்தடை தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த 2025 பிறந்ததுலேருந்து இப்போ எனக்கு சோம்பல்ங்கிறதே சுத்தமாகவே இல்லை. டெய்லியுமே நம்ம எப்படா வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம தையல் தொழிலுக்கு வருவோம், ஆர்வமாக தைக்கணும், ஒவ்வொரு கஸ்டமரையுமே பெண்டிங் போடாமல் ஃபாஸ்ட்டாக நம்ம தச்சு கொடுத்து வேலையை வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு வந்து தோன்றிக்கிட்டே இருக்குது. நீங்களுமே கண்டிப்பாக அந்த மெத்தடு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டு வேலையுமே கரெக்டாக அந்த 9:30க்குள்ளேயே முடிச்சிருங்க. அந்த 9:30க்குள்ளேயே நம்மளால் எவ்வளோ வீட்டு வேலையை பார்க்க முடியுமோ அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு நம்ம லஞ்சு டைம்லேயும் பார்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஈவினிங் டைம், நைட்டு டைம் கூட பார்த்துக்கலாம். ஆனால் நம்மளுக்கு நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தை நம்ம தவற விட்டுட்டு வீட்டு வேலையே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த போன நேரம் திரும்பி வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்பையுமே நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் வேலையாக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நானும் ஃபாஸ்ட்டாக தச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒரு 3 நாள் மட்டும் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அந்த டைமில் என்னால் தைக்க முடியலை. அப்போ அவங்க வர்றவங்களுக்கு சமைச்சு போடணும், வீட்டு வேலைகளும் அதிகமாக இருந்தனால அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ஒர்க்கில் என்னால் கஸ்டமருக்கு தச்சு தர முடியாமலே போயிருச்சு. அப்போ அந்த 3 நாள் தைக்கலை அப்படின்னா 4வது நாள் நம்மளுக்கு 4வது நாள் தைக்க வேண்டிய துணியும் அந்த 3 நாள் தைக்க வேண்டிய துணியும் சேர்த்து டெய்லரிங்கில் பார்த்தீங்கன்னா வேலை பளு நம்மளுக்கு ரொம்பவே அதிகமாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு வேலைகளையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு டெய்லரிங் வேலையும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 கஸ்டமர் வந்துட்டு எனக்கு ட்ரெஸ்ஸு தச்சு தரணும், ப்ளவுஸ் தச்சு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால நான் அந்த 3 நாள் தைக்காதனாலேயே இந்த 2 கஸ்டமர்கிட்டே என்னால் துணி வாங்கவே முடியாமலே போயிடுச்சு, ஓகேங்களா? இதே நம்ம வந்து நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த துணிகளையும் நம்மளால் தச்சு கொடுத்து பணத்தை வாங்க முடியும். இப்போ அடுத்து வரக்கூடிய அந்த 2 கஸ்டமர்கிட்டையும் துணியை வாங்கி தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் பணம் வாங்க முடியும், ஓகேங்களா? இப்போ அந்த பழைய கஸ்டமருக்கும் தைக்க முடியலை, புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த 2 கஸ்டமருக்கும் தைக்க முடியாமையே இப்போ வந்து டெய்லரிங்கில் கொஞ்சம் பெண்டிங் விழுந்துருச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலே இது ஒரு பிரச்சனை தான். அதுக்குன்னு நான் வர வேணாம்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு தீபாவளி டைம், பொங்கல் டைம், இந்த டைமில் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம தான் நேரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் கரெக்டாக அவங்களுக்கு டயத்துக்கு சாப்பாடை செஞ்சு கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய டயத்தில் நம்ம ரெஸ்ட்டு எடுக்காமல் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக நம்ம டெய்லரிங் ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லரிங்கில் பெண்டிங் போடாமல் ஃபாஸ்ட்டாக நம்மளால் முடித்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய கஸ்டமருக்கு நம்மளால் ஈஸியாக வேலை பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு குறிப்பை கண்டிப்பாக எல்லாருமே நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே யாரையுமே எதிர்பார்த்து வாழவே கூடாது. நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய உடல், மனசு, உயிர் எல்லாமே நமக்கு மட்டும்தான் சொந்தம், அடுத்தவங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் மட்டும்தான் அம்மா அப்பா வந்து நம்மளை பார்த்துப்பாங்க. அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழணும். யாரையுமே எதிர்பார்த்து வாழக்கூடாது. இவங்க வந்து நம்மளுக்கு செய்வாங்க, அவங்க வந்து நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம இந்த பூமியில் வந்து உயிர் வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானதை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதனால வீட்டு வீட்டுக்கும் எல்லா பெண்களும் கண்டிப்பாக தையல் தொழில் பழகுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிறையா பேர் படிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கைத்தொழில் தெரியாமல் இருக்கவே கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நிறையா நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு கைத்தொழில் வந்து கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு ஒரு டெய்லர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுகளை நம்மளுக்கு தையல் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நாமே தச்சுக்கலாம். ஒரு கைலி மூட்டுறதா இருக்கட்டும், சேரீ ஓரடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பாவாடை கிழிஞ்சதை தைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வீட்டில் ஒரு டெய்லர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை வந்து தைக்க முடியும். இப்போ வீட்டில் எல்லார் வீட்லேயுமே சமைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா, அதே மாதிரியே நம்மளுடைய ஆடைகளை தைக்கிறதுக்குன்னு வீட்டுக்கு ஒரு டெய்லர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங்கை வந்து ஆர்வமாகவே கற்றுக்காமல் இருக்கிறனாலேயே அவங்க வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருமானம் பத்தாமல் ரொம்ப வந்து நிறையா பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு தான் நம்ம கணவர் இருக்காங்க சம்பாரிச்சு கொடுக்க, நம்ம எதுக்கு இந்த தையல் தொழிலை போய் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறையா பெண்கள் இருக்காங்க. இது உண்மையாகவே நடந்த சம்பவம். ஒரு டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி 2 பசங்களோட அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நல்லாவே போய்கிட்டே இருந்தது. திடீர்னு அந்த பொண்ணோட கணவருக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதோ ஒரு சின்னதாக ஒரு நோய் மாதிரி வந்து ஃபீவர் வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க கொஞ்சம் வயசுலேயே. அப்போ அவங்களுடைய பசங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க தான். இப்போ அந்த பசங்களை யார் பார்த்துக்கணும்? அந்த கணவருடைய இடத்துல இருந்து மனைவி தான் பார்த்துக்கணும். அப்போ அந்த மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரிஞ்சது அப்படின்னா அவங்க வந்து யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? அந்த கைத்தொழில் தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கடையில் போய் வேலை பார்க்குறா இருந்தாலுமே கூட அந்த வீட்டில் 2 சின்ன பசங்க இருக்காங்க, அவங்கள யாருக்கிட்ட போய் பார்த்துக்க சொல்ல முடியும்? கடையில் போய் வேலை பார்த்தாலுமே கூட அவங்க சொல்கிற டைம் காலையில் 9 மணின்னா 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் எந்த கடையில் போய் வேலை பார்த்தாலுமே அந்த 10 மணி நேரம் 8 மணி நேரம் வேலைக்கு வெறும் 200 ரூபாய் 250 ரூபாய் இந்த அளவு தான் தருவாங்க. இதை வச்சு ஒரு டவுனில் வாடகை கொடுத்து பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும், சாப்பாட்டு செலவு இருக்குது, நல்லது கெட்டது எல்லா செலவையும் நம்மளால் பார்க்க முடியாது. இதே நம்ம வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 3 மணி நேரம் நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு வெறும் 3 மணி நேரம் நம்ம வேலை பார்த்தா கூட ஒரு நாளைக்கு குறைஞ்சது நம்மளால் 500, 600, 700 ரூபாய் வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக தையல் தொழில் கற்றுக்கங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் தொழில் தான். ஓகேங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு இந்த கைத்தொழில் தையல் தொழில் தெரியாதனாலேயே என்னோட அனுபவத்திலே நான் வந்து நிறைய பெண்களை வந்து பார்த்துருக்கேன். கைத்தொழில் தெரியாமலேயே அவங்களாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நான் வந்து நிறைய அனுபவத்திலே நான் வந்து பார்த்துட்டேன். இன்னொரு அக்கா இப்படி தான், அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து தச்சுப்பாங்க, வெளியில் வந்து யாருக்குமே தச்சுக்க மாட்டாங்க. அவங்களுடைய கணவர் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அவங்களுடைய பசங்க வந்து பெரிய கிளாஸ் படிக்கிறனால ஒரு ஆள் சம்பாதிக்கக்கூடிய பணம் பத்தாமல் ரொம்ப வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறனால என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே நம்மளுமே வெளியில் போய் வேலைக்கு போய் சம்பாரித்து நம்மளால் முடிஞ்ச ஒரு பணத்தொகையை வீட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவுமே வெளியில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில் வேலைக்கு போனோம் அப்படின்னா கடையில் வந்து குறிப்பிட்ட ஒரு ரூல்ஸ் இருக்கும். இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் தான் வேலை பார்க்கணும், மதியானம் லன்ச் டைம்னா 1 மணி நேரம் அரை மணி நேரம் தான் ரெஸ்ட்டு டைம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரூல்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி மாதம் 30 நாள் வேலை பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு மாதம் மாதம் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த அக்காவுமே காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் வேலை பார்க்குறதுக்கு வெறும் 200 ரூபாய் தான். இது வந்து என் கண்கூடாவே நடந்த ஒரு சம்பவம். நான் எதர்ச்சியாக கடைக்கு போயிட்டு அந்த அக்காவை பார்த்த பொழுது, அழகாக நீங்கள் தையல் பழகி இருக்கலாம்ல, தையல் பழகி இருந்து வெளியில் தச்சு கொடுத்தா இத்தனை மணி நேரம் நீங்கள் போய் அடுத்தவங்களுக்கு உழைச்சி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இதே நம்ம வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தைச்சா நம்மளால் அதிக பணத்துக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும்லன்னு சொல்லி நானும் அந்த அக்காவை பார்த்து பேசிட்டு வந்தேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து தையல் தொழில் கற்றுக்கங்க. இதே நம்ம வீட்டில் இருந்து தைச்சோம் அப்படின்னா தொடர்ந்து நம்மளால் தைக்க முடியலை அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் நம்ம வந்து தைப்போம். அதுக்கு மேலே எனக்கு டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது, நான் தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறமா நான் தைக்கிறேன் அப்படின்னாலுமே நம்ம இஷ்டம்தான். ஏன்னா இது நம்மளுடைய சொந்த தொழில், நமக்கு கைத்தொழில் தெரிஞ்சிருக்கு. வீட்டில் இருந்து தைச்சாலுமே சரி, நம்ம குறிப்பிட்ட டயத்துக்கு வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம தச்சிடலாம். ஆனால் வீட்டில் இருந்து தைச்சோம் அப்படின்னா எவ்வளோ பணத்துக்கு வேண்டுமானாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். இதே ஒருத்தவங்கள்ட்ட அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டி நின்று வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முடியலை அப்படின்னாலுமே கூட அவங்க விடமாட்டாங்க.
அவங்களுடைய கணக்கு 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் வேலை பார்த்தா மட்டும்தான் அவங்க வந்து அந்த 10 மணி நேரம் 8 மணி நேரத்திற்கு ஒரு நாள் கூலி பார்த்திங்கன்னா வெறும் 200 ரூபாய் தான். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக எல்லா பெண்களுமே இந்த தையல் தொழில் கற்றுக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, கன்சீவ் ஆன டயத்தில் வந்து தைக்கலாமா, மிஷினில் வந்து உட்காந்து தைக்கலாமா, எத்தனை மாதத்துலேருந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ கன்சீவாக இருக்கோம் அப்படின்னா பெடல் மிஷினில் வந்து நம்ம தைக்கக்கூடாது. ஓகேங்களா? நார்மலாக நம்ம வந்து மோட்டார் மிஷினில் தைக்கலாம், பவர் மிஷின்லேயும் தைக்கலாம். இந்த கர்ப்பிணியாக இருக்கிறோம் அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. சில பேருக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே தைப்பாங்க, அவங்க உடம்புல வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது, நல்லபடியாக குழந்தை பிறந்துடும். சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் வந்து கொஞ்சம் பலவீனமாக இருந்தது அப்படின்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் மிஷினில் உட்காந்து தைக்கும் பொழுதே சிலருக்கு வந்து 5வது மாதத்தில் கூட அபாசன் ஆகியிருக்கு. ஓகேங்களா? இப்போ பெடல் மிஷினில் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 மாதம் 7 மாதம் வரைக்கும் நம்ம கன்சியூம் ஆன டயத்தில் தைக்கக்கூடாது. இல்லை நான் மோட்டார் மிஷின் வச்சுருக்கேன், பவர் மிஷின் வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து 2வது மாதத்துலேருந்து தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என்னையவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் கன்சீவ் ஆகிட்டு அந்த ஒரு மாதம் மட்டும்தான் நான் தைக்கலை. 2வது மாதத்துலேருந்து குழந்தை பிறக்கிற அன்னைக்கு அந்த 10வது மாதம் வரைக்குமே நான் வந்து மோட்டார் மிஷினில் தைச்சனால எனக்கு எதுவுமே செய்யலை. ஓகேங்களா? அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி அந்த மென்சஸ் ஆன டயத்தில் தைக்கலாமா தைக்கக்கூடாதான்னு சொல்லி அதுவும் கேட்டிருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக வலி எடுக்கும், இடுப்பு வலி அதிகமாக இருக்கும், வயிறுலாம் வலிக்க ஆரம்பிக்கும். அப்படி இருந்ததா அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்ம தைக்கவே வேண்டாம். இதே நம்ம motor machine power machine use பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு நாள் மட்டும் ஒரு பகுதி நேரம் மட்டும் நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம். பெடல் மிஷின்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம வந்து தைக்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி மற்ற அடுத்தடுத்த நாள்லாம் நம்ம நார்மலாகவே மிஷினில் உட்காந்து தைக்கலாம். அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அந்த மென்சஸ் ஆனால் அந்த ஃபஸ்ட்டு நாள் மட்டும் எல்லாருக்குமே அந்த உடம்பு வலி, இடுப்பு வலி, வயிறு வலி எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அதனால பெடல் மிஷினாக இருந்தது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு நாள் மட்டும் நம்ம தைக்காமல் இருக்கலாம். அதுக்கடுத்து 2வது நாள் 3வது நாள்னால் நம்ம வழக்கம் போல் எப்போதும் போல் தச்சுக்கலாம். இதே மோட்டார் மிஷின் அந்த பவர் மிஷின்னா நம்ம வந்து ரெகுலராகவே தச்சுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு நாள் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் மட்டும் வேலை பார்த்துட்டு அப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இருந்து நம்ம வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி எப்படி கழிக்கணும். நம்ம வந்து நிறையா ஒரு நாளைக்கு நிறையா பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் 5 பைசா கூட நம்ம கையில் வந்து தங்க மாட்டேங்குது, செலவாகிக்கிட்டே இருக்குது.
தீய சக்திகள்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறனால உடல் ரீதியான பிரச்சனை வர்றது, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, நிறைய ஆர்டர்ஸ் வந்தாலுமே நம்மளால் தொடர்ந்து தைக்க முடியலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 பொருட்கள் கண்டிப்பாக இதை வந்து நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். அது என்னென்ன பொருட்கள், அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக அப்லோடு பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.